திண்டுக்கல் மாவட்டம் Palani பேருந்து நிலையத்தில் புதிய கட்டிடம் திறந்து ஒரு வருடம் ஆகியும் பயன்பாட்டுக்கு வராததால் பொதுமக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் Palani முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். மேலும் சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பல்வேறு பணிகளுக்காக Palani நகரை அணுகுகின்றனர். கோவை, ஈரோடு, திருப்பூர், மதுரை, கொடைக்கானல் உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு இணைப்பு நகராக விளங்குவதால் Palani பேருந்து நிலையத்தில் நாள்தோறும் ஏராளமான மக்கள் நடமாட்டம் காணப்படுகிறது. இந்நிலையில் Palani யில் உள்ள நகர்ப்புற பேருந்து நிலைய பகுதியில் பழைய கட்டிடம் இடிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியில் இருந்து மூன்று கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வணிக வளாகம் கட்டப்பட்டது. இந்த கட்டிடத்தில் நாற்பது கடைகள் உள்ளதாகவும் கடந்த ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் திறப்பு விழாவுக்கு பிறகு கட்டிட பணிகள் முழுமையாக நிறைவடையாததாலும் ஒப்பந்ததாருக்கு நகராட்சி கட்டுமான தொகை செலுத்தாததாலும் புதிய வணிக வளாகம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படாமல் பூட்டியே உள்ளது. இதனால் தற்காலிக கடைகளில் வியாபாரம் செய்து வரும் வியாபாரிகளும் பயணிகளும் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே உடனடியாக நடவடிக்கை எடுத்து புதிய வணிக வளாகத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.